தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 6ஆம் வாக்கியம். சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையுள்ளவர்கள், சத்ரு இடும் முத்தங்களோ வஞ்சனை உள்ளவர்கள். நீங்கள் சிநேகிக்கிற சிநேகிதர்கள், உங்கள் நண்பர்கள் நீங்கள் செய்யும் தவறுகளுக்காக உங்களை கண்டிக்கிறார்களா? ஒருவேளை உங்களை அடிக்கவும் செய்கிறார்களா நீங்கள் தவறு செய்யும் பொழுது உங்களை திருத்துவதற்காக? அப்படி என்றால் அவர்கள் உண்மையான சகோதரர்கள். ஒருவேளை நீங்கள் செய்யும் தவறுகளை அவர்கள் உற்சாகப்படுத்துகிறார்கள், நீங்கள் செய்யும்படி செய்ய தூண்டுகிறார்கள் மீண்டும் என்று நினைத்தால் அது அவர்கள் வஞ்சனையான மனிதர்கள். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால் உங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவர்கள் உங்களை திருத்துகிறவர்களாகவும், நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு நல்ல நண்பர்களும் அவர்களை தீமையிலிருந்து திருத்தி நல்ல நிலையில் வாழ வைக்கும் நண்பர்களாகவும் தேவனுடைய பிள்ளைகள் காண வேண்டியது அவசியம். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் நண்பர்களும் நீங்கள் தேர்ந்தெடுத்த நண்பர்களும் தேவனுடைய பிள்ளைகளாய் நேர்மையாய் உண்மையாய் வாழ்பவர்களாய் காணப்படட்டும். நீங்களும் உங்களுடைய நண்பர்களுக்கு கெட்ட காரியங்கள் எதையும் செய்யாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.